ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான vegetable kurma சப்பாத்தி பூரியுடன் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் உடனடியாக vegetable kurma செய்வதற்கு நம்மிடம் உள்ள காய்கறிகளை நறுக்கி எடுத்து விடலாம். நாம் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் வெஜிடபிள் குருமாவிற்கு தேவையான வெங்காயம், தக்காளி, காய்கறிகளை நறுக்கிய பின் நாம் குக்கரில் தாளித்து விடலாம். நாம் குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயவும் பட்டை, கிராம்பு, சோம்பு சேர்த்து விடலாம். நாம் ஏலக்காயும் சேர்த்து நன்றாக பொரியவும் வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். வெங்காயத்துடன் கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஒரு நிமிடம் வதங்கிய பின்னர் தக்காளியை சேர்த்து விடலாம். தக்காளி இந்த அளவு வதங்கவும் நறுக்கிய காய்கறிகளை சேர்த்து விடலாம். காய்கறிகள் சேர்த்து ஒரு நிமிடம் வதங்கிய பின்னர் நாம் மசாலா பொடி சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன். மசாலா நன்றாக காய்கறிகளுடன் மிக்ஸ் ஆகவும் நாம் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி விடலாம். நாம் குருமாவிற்கு மசாலா அரைப்பதற்கு சிறிதளவு தேங்காய், முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் கசகசா நாம் ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். இந்த அளவு அரைத்து விடலாம். மசாலா நன்றாக வதங்கவும் நாம் தேங்காயை சேர்த்து விடலாம். நாம் அரைத்த தேங்காய் விழுது சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி விடலாம். நாம் தண்ணீர் சேர்த்து ஒரு கொதி வந்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்து விடலாம். இந்த அளவு குழம்பு கொதித்து வரவும் நாம் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து இரண்டு விசில் வைத்து எடுத்து விடலாம். நாம் இரண்டு விசில் வைத்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் திறந்தால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், vegetable kurma அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் மல்லி இலை தூவி வேறு பாத்திரத்திற்கு மாற்றிவிடலாம். நம்மிடம் கேரட், உருளைக்கிழங்கு மட்டும் இருந்தாலே இந்த அருமையான குருமாவை செய்து விடலாம். நாம் ஒரு பத்து நிமிடத்திலே இந்த vegetable குருமாவை செய்து விடலாம். இந்த டேஸ்டியான குருமாவை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.